Bigg Boss season 7 title winner Archana அவர்கள் இப்போது டிமாண்டி காலனி பார்ட் 2ல் வந்து நடிச்சிருக்காங்க இல்லையா? ஸோ எல்லாருக்குமே நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது இந்த படத்தின் மேலே. இதில் இந்த ஆக்ட்ரஸ், அதாவது நம்ம archana அவர்களும் வந்து நடிச்சிருக்காங்க. சமீபத்தில் இன்டர்வியூவில் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை பற்றி வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பொதுவாகவே வந்து அவங்க ரொம்பவே ஒரு ஸ்கேரியான ஒரு பர்சன் தான். அதாவது இந்த மாதிரி பேய் படம் இல்லை பேயை பற்றி பேசினாலும் நான் வந்து ரொம்பவே பயப்படுவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஒரு பேய் படத்தில் அப்படின்ற, அதாவது ஒரு ஹாரரான ஒரு மூவியில் வந்து நீங்கள் நடிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் எப்படி நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்டதுக்கு, ஒரு வாட்டி வந்து நைட் ஷூட்டிங்கு ஒரு கேட்டை பார்த்தாலே எனக்கு வந்து பயமாக இருந்துச்சு. ஸோ கேரவனுக்கும் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கும் போகிறதுக்கே யாராவது ஒருத்தவங்கள நான் கூட துணைக்கு கூட்டிகிட்டே போயிட்டு கூட்டிகிட்டே தான் வந்தேன். நான் அப்படி தான். நான் வீட்லேயே வந்து ஏதோ ஒரு ஹாரர் மூவி பார்க்குறாங்க அப்படின்னா நான் வந்து பார்க்க மாட்டேன், நான் என் கையால் அதை செய்ய மாட்டேன். பட் ஆனால் யாராவது வச்சு பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லக்குள்ள நான் வந்து பார்ப்பேன். அதுவுமே காதை பொத்திக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு, ஸோ இந்த மாதிரிலாம் தான் நான் வந்து பண்ணிக்கிட்டு இருப்பேன். எனக்கு வந்து ரொம்பவே பயம்தான் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ட் எப்பயாவது வந்து இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு வந்து கேட்டதற்கு, அவங்களுடைய சின்ன வயசில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை வந்து சொன்னாங்க. அதாவது ஒரு ஹாரர் மூவியை அவங்களுடைய அப்பாவுடைய சொந்த ஊரில் வந்து பார்த்துருக்காங்க. அது வந்து கிராமம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஹாரர் மூவி பார்த்ததுக்கப்புறமா நான் அந்த உலகத்துக்குள்ளேயே போன மாதிரி தான் ஒரு 3 to 4 hours வந்து அப்படியே தான் இருக்கும். நான் வந்து எப்படி சொல்கிறது, ஏதோ என் பின்னாடி வந்து தொங்குற மாதிரி இருக்கும், யாரோ என் பின்னாடி வர மாதிரி இருக்கும், நான் எங்கெங்கேயோலாம் அடிச்சு பிடிச்சிலாம் கீழே விழுந்துலாம் நான் வந்து ஓடியிருக்கேன். அந்த மாதிரிலாம் வந்து நடந்திருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் பார்பின்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தை நான் வந்து பார்த்து அந்த படத்துடைய வேர்ல்டுக்குள்ளேயே நான் வந்து ஒரு 2 to 3 hours வந்து போயிட்டேன். அதே மாதிரியே தான் இந்த டிமாண்டி காலனி படத்தையும் நான் வந்து பார்த்து ஒரு 4 hours கிட்ட அப்படியே அந்த உலகத்துலேயே தான் நான் இருந்தேன். அந்த அளவுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஃபேண்டசி ஹாரர் மூவி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. இவங்களுடைய நடிப்பு எந்த அளவுக்கு வெள்ளித்திரையில் பிரதிபலிக்குது அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.